துருக்கியின் பிலேசிக்கில் சூறாவளி போல் வேகமாக பரவிய காட்டுத்தீயை அணைக்க தீயணைப்புத்துறை வீரர்கள் போராடிய காட்சிகள் வெளியாகியுள்ளன. அப்போது வானத்தில் பெரிய புகை மூட்டங்கள் சுழன்று வருவதை காண முடிந்தது. இந்த கோடையில் துருக்கி முழுவதும் நூற்றுக்கணக்கான காட்டுத்தீ சம்பவங்கள் தொடர்வது குறிப்பிடத்தக்கது.
மெக்சிகோ தலைநகரான மெக்சிகோ சிட்டியில் திடீரென கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் வெள்ளம் ஏற்பட்டது. இதனால் பல வாகனங்கள் வெள்ளத்தில் தத்தளித்தன. கடந்த 57 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு மெக்சிகோ சிட்டி கடந்த ஜூன் மாதம் அதிகளவு மழையை எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மழையானது அங்கு தொடர்கிறது.
இந்த ஆண்டு ஏப்ரல் 1 முதல் ஜூலை 16 வரையிலான காலகட்டத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழை மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நாட்டிலேயே அதிகபட்சமாக ஆந்திர பிரதேசத்தில் 258 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மக்களவையில் தெரிவித்துள்ளது. இதே காலகட்டத்தில் ஹிமாச்சல் பிரதேசத்தில் 171 பேரும், மத்திய பிரதேசத்தில் 148 பேரும், பீகாரில் 101 பேரும் உயிரிழந்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.